Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நானே வந்து யூடியூப் அப்படி நம்ம வந்து சர்ச் பண்ண சும்மா அப்படி ஓப்பன் பண்ணாலே ப்ரோட்டீன் ரிச் சாண்ட்விச் அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ அது எனக்கு கட்டாயமாக செஞ்சு பார்த்தணும்னு ஒரு பயங்கரமான ஒரு மைண்ட் தாட் வந்துட்டு, அதை பார்க்கறதுக்கு நம்ம வந்து ஷவர்மா பிள்ளைங்க சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அதே பேட்டர்னில் தான் இருக்குது. நீங்கள் அதை சப்பாத்தி மாவில் வச்சு செஞ்சீங்கன்னா ஷவர்மா மாதிரி வருது. ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பார்க்கணுங்கிறக்காக இப்போ அதை செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பட் ரொம்ப அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எல்லாம் போட்டிருக்கவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கட்டாயமாக நம்மளும் ஃபஸ்ட் டைமாக அதை ட்ரை பண்ணிடணுங்கிறக்காக இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக நான் இதை ட்ரை பண்ணுறேன். ஸோ அதை உங்கள் கூட நம்ம ஷேர் பண்ணிக்கணும். நம்ம வந்து எப்போவுமே எதுனாலும் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அது மாதிரி நம்ம பண்ணிடலாம். இதுக்கு நான் எடுத்துருக்கிறத பார்த்துக்கோங்களேன். இந்த பாருங்கள், சிக்கன். இந்த சிக்கன் வந்து போன்லெஸ் தான் வாங்கணும். ஓகே, அதனால் நான் கொஞ்சம் பிள்ளைங்க ரெண்டு பேரும் எல்லோரும் சேர்ந்து சாப்பிடணுமா, அதுக்காக இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வேணால் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? மூணு இதுலேயும் நான் ஃபஸ்ட்டில் வந்து கீழே இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது மேலே உள்ள இதில் வந்து என்னெல்லாம் வைக்க போகிறேன்னா, கத்தியங்கப்பா, ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே ரொம்ப நல்ல சூப்பர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. சரி, நம்மளும் கட்டாயமாக இது வந்து ஈஸியாகவும் இருக்குது, நல்ல பிள்ளைங்களுக்கு ரெகுலராக நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். அடுத்தது இது கூடவே ரெண்டு முட்டை போட்டிருக்கேன்னா, இப்போ வந்து அது என்னது, கார்லிக், பூண்டு பூண்டு ஒரு அஞ்சாறு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய்.
மிளகாவி வைக்க செய்யணும்.
ஆமாம், அது ஈஸியாக வந்து அடிபடும், ஊற வைக்கணும், இல்லைன்னா வச்சிடலாம். இது வந்து ஈஸியாக உங்களுக்கு மிக்சியில் போட்டால் அடிபடுறதுக்காக. ஓகே, இவ்வளோ தான் நம்மளோட இன்க்ரீடியன்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தட்டு வந்து கூட ஒன்று இல்லையா குழி அப்படின்னா நம்ம வந்து தனியாக ஒரு இதில் வச்சுருக்கலாம். பட் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். வச்சு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேக விட்ருங்க. ஏன்னா சிக்கன் நமக்கு வேகணும் பார்த்தீங்களா. வெந்ததுக்கப்புறமா எடுத்துட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஏன்னா அவங்க செ எப்படி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருக்க மாதிரியே தான் நம்ம செய்ய போகிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
த்ரீ.
இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லாவே உங்களுக்கு வந்து ஆற வச்சுட்டேன். இப்போ பாருங்க, கரெக்டாக ஒரு ten minutes to fifteen minutes வச்சுக்கோங்க. கொஞ்சம் நான் இன்பிட்வீனில் இதை பிச்சு பார்த்தேன். பட் நல்லா இப்போ வந்து பாருங்களேன், இந்த மாதிரி நல்லா வெந்துடுச்சு. இதை அப்படியே வச்சுட்டு நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோன்னா, அங்கே பாருங்களேன், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. முட்டையை அப்படியே தூக்கி உள்ளே போடுங்க. ஓகே, முட்டையை தூக்கி உள்ளே போடுங்க. பார்க்கவே நல்லா இருக்குல்ல. வேக வச்சுருக்க காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. போட்டு கட்டாயமாக கொஞ்சமாக சால்ட் இதுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போடணும்.
கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இதுக்கு வந்து நீங்கள் பட்டரில் வந்து க்யூப் போடுறதா இருந்தாலும் ஓகே. நான் இதில் இன்றைக்கி எதுவுமே போடல. போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் லைட்டாக புளிப்புக்கு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். என்ன லைட்டாக ஒரு புளிப்பு அந்த லைட்டாக தான் ஊற்றிருக்கோம், ரொம்ப ஊற்றலை. முதல்ல ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா பால் வச்சு தண்ணி ஊற்றி அடிச்சிடாங்க. நல்லா வந்து பேஸ்ட் ஆகிறதுக்கு பால் ஊற்றி நம்ம அடிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பாருங்க. அப்படியே சும்மா எப்படி இருக்குது தெரியுமா பார்க்கவே. இந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் பால் ஊற்றிருப்பேன், அவ்வளோதான். ரொம்ப ஊற்ற வேண்டாம், அப்புறம் தண்ணி மாதிரி ஆயிரும். இந்த இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் பாருங்களேன் நல்லா வெந்திருக்கு. இப்படி கையில் வச்சு இந்த மாதிரி பிச்சை ஒன்றுமே நமக்கு டக்கு டக்குன்னு பிஞ்சிடும். நல்ல சிக்கனை இந்த மாதிரி கை வச்சு பெஸ் பிச்சு வச்சுக்கோங்க. இப்போ சிக்கனை இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு இந்த மயோனிஸை அப்படியே நீங்கள் உள்ளே போட்டுருங்க. கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்திருக்கு. போட்டு நல்லா போட்டு ஒரு கிளறு. கூடவே நான் என்னெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஆனியன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஆனியன். இது வந்து குக்கும்பர், சரியா? குக்கும்பர், இது வந்து கேப்சிகம். எல்லாமே கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் போட்டு கலரி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தவா வந்து ஹீட் பண்ணிட்டு ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் நம்ம உள்ளே வைக்க வேண்டியதான். இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள ஸ்டஃபிங் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ப்ரெட் எடுத்துக்கோங்க. நான் வந்து சாண்ட்விச் ப்ரெட் வாங்கியிருக்கேன். எப்படி வேணாலும் ப்ரெட்டை வாங்கிக்கோங்க நீங்கள். இந்த மாதிரி ரெண்டு ப்ரெட்டை எடுத்துகிட்டு, ஆமாம் டோஸ்ட் பண்ண தான் போகிறேன்.
டோஸ்ட் பண்ணட்டாமா ஃபஸ்ட்டு?
டோஸ்ட் தான் இல்லை டேடி, இப்படி கூட வச்சுக்கலாம்.
டோஸ்ட் பண்ணிட்டு தானே வைக்கணும்.
அப்படியே டோஸ்ட் பண்ணி வச்சுருவோமா?
ஒரு டோஸ்ட் பண்ணு. டோஸ்ட் பண்ணி வச்சா கரெக்டாக
ம் சரி, டோஸ்ட் பண்ணிவிட்டு வைக்க வேண்டாமே. கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க. ஓகே, நான் வந்து இது வைக்க போகிறேன்ப்பா, அதனால் இதுக்குள்ளே வச்சு வைப்போம். ஃபஸ்ட்டில் எப்படினாலும் நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் நிறையாவே வச்சுக்கோங்க.
போதும் போதும்.
சீஸ் வந்து பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா இதுக்கு மேலே ஒரு சீஸ் இது வச்சுக்கோங்கண்ணே ஷீட்டு. நான் என்ன ஒன்றே ஒன்றுக்கு மட்டும் ஒரு ஷீட் எடுத்துருக்கேன், மற்றபடி வேண்டான்னா விட்டுருங்க. நான் எடுத்து வச்சதே ஒட்டிக்கிச்சு பாருங்க. ஆ ஃபஸ்ட் பேட்ச் நல்ல ஒரு அமுக்கு அமுக்கி விட்டுக்கோங்க. நல்ல சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. அவ்வளோதான். செகண்ட் பேட்ச் உங்களுக்கு போடணுமா வேண்டாமா? அந்த இது ஷீட் வேண்டாம் தானே?
ம்ஹும்.
ரெண்டு இது ஒரு அட் அ டைம் வைக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு நல்லா இருக்குங்களா? எனக்கு இதை பார்க்கும்போதே இப்போ சாப்பிடணும்னு தோணுது, அவ்வளோ அழகாக இருக்குது. மயோனிஸ் வந்து டேஸ்ட் பார்த்தா சூப்பராக இருக்குது. கரெக்டாக ரொம்பவே ஆப்டாக அழகாக சூப்பராக வந்திருக்கு.
ரெண்டு நிமிஷம். இது வந்து ப்ரெட்டை போட்டு எடுப்போம்ல, அந்த இது இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். டோஸ்டர் ஃபஸ்ட்டு இதை வந்து நான் மாற்றி போட்டுட்டேன். மேலே வந்து இந்த பட்டரை வந்து மேலே லைட்டாக தடவிக்கிட்டேன். ஓகே, அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இது வந்து நீங்கள் மார்னிங் டிஃபனாவோ ஈவினிங் டின்னராகவோ கூட செய்யலாம். ரொம்ப சூப்பராக. இங்கே பாருங்கள், நான் போட்டதுக்கு இன்னும் எவ்வளோ இருக்குன்னு. ஃபேமிலி ஃபுல்லாகவே நாங்கள் சாப்பிட்றோம். ஒரு அந்த ப்ரெட்டு ஃபுல்லாகவே பாக்கெட் கரெக்டாக இருக்குங்களாப்பா? ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே நம்ம செய்யலாம். செம்ம சூப்பராக. இப்போ நம்ம வந்து ஒன்றே ஒன்று வந்து டேஸ்ட் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ள அந்த ஸ்டஃபிங் தான் அதில் வந்து ஹைலைட்டே. எனக்கு எப்போயுமே சாஸ் வச்சு சாப்பிட்றது பிடிக்கும். அதாவது உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக சாப்பிடணும்னா இந்த மாதிரி சாஸ் வச்சுக்கோங்க. வேணான்னா சில்லி சாஸ் எது வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதை பார்த்தோன்னே உங்களுக்கே சோ தோணும் கட்டாயம் சாப்பிடணும். உண்மையிலே சொல்கிறேன், வெரி சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் இதை நிறைய பேர் போட்டுக்கும்போது நான் செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன். கட்டாயமாக மார்னிங் டிஃபனாவோ ஈவினிங் டின்னராகவோ செய்யுங்க. வேறு லெவலில் இருக்குது. நான் செஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் ப்ரெட்டு கரெக்டாக இருக்கும். இது மீதி நாங்கள் செய்யணும். ரொம்ப சூப்பர். நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் சாண்ட்விச். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.